தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென ஒரு தனிப்பாதை போட்டு தன்னிகரில்லா லட்சியத்தோடு தூய்மையான கரங்களோடு நடைபெறுகிற நம்முடைய தலைவருக்கு இந்த மதுரை மண்ணின் மைந்தர்கள், மதுரை மாவட்ட நிர்வாகிகள் ஒரு நினைவு பரிசு தர போறாங்க. ஜனங்களின் நாயகனான ஜனநாயகன் எனும் ஜல்லிக்கட்டு காளைக்கு மதுரை மக்கள் தரும் ஜல்லிக்கட்டு காளை நினைவு பரிசு. மதுரை மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த விழா வீரனுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்க பாசக்கார மதுரைக்காரங்க ஜல்லிக்கட்டு காளையை நினைவு பரிசாக தந்திருக்கிறார்கள். இது இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வெற்றி என்னும் மாபெரும் பரிசை தருவார்கள். அது அன்று.